இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 8வது மாதமான ஆகஸ்ட் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு நாட்களே இருக்குது. இந்த மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 9வது மாதமான செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய செப்டம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். செப்டம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் செப்டம்பர் மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு செப்டம்பர் மாதம் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ அதிர்ஷ்டமாக இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் வரும், ஆபத்தாக இருந்தால் அதை எப்படி தடுக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு கிளியராக சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த செப்டம்பர் மாதம் கிரகங்களிடையே நிறைய சேர்க்கையும் மாற்றங்களும் ஏற்படுது. அதனால் நிறைய விதமான யோகங்கள் உருவாகுது. உங்களோட ராசிக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு காரணமே யோகங்கள் தான். ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ நவக்கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளோட ராசிக்கு பலன்கள் கிடைக்கும். சில நேரம் அதிர்ஷ்டமும் சில நேரம் ஆபத்தும் அதற்கு காரணமே கிரகங்கள் தான். அதை நாம் ஃபஸ்ட்டு நம்பினாவே அது போதும். அதுக்கேற்புறமேட்டு நாம் அந்த கிரகங்களால் நம்ம லைஃப்பில் என்ன நடக்குதோ அதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குவோம். ஸோ அந்த வகையில் இப்போ செப்டம்பர் மாதம் ஆரம்பமாக போதுள்ள. இப்போ செப்டம்பர் மாதம் கிரகங்கள் என்ன மாதிரி ஃபஸ்ட்டு உங்களுக்கு யோகங்களை உருவாக்க போகுது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பொது பலனை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு டீப்பாக என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். தொழில் எப்படி இருக்கும், உத்தியோகம் எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், கலைத்துறையில் எப்படி இருக்கும், அரசியலில் எப்படி இருக்கும், மாணவர்கள் எப்படி இருக்கணும், இந்த மாதிரி உங்களோட துறைக்கேற்ப நீங்கள் எப்படியெல்லாம் செப்டம்பர் மாதம் இருக்கணும், என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு டீப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சு பயனடைய முடியும். செப்டம்பர் மாதம் வலுவான கிரக மாற்றங்கள் ஏற்படுறதுனால 3 பலமான யோகங்கள் உருவாகுது. இது எல்லாருக்குமே பலன் அளிக்கும். அதில் உங்கள் ராசிக்கு என்ன பலன் அளிக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் பொது பலனில் ஷேர் பண்ணுறேன். பொது பலனில் என்ன பலன் கிடைக்குங்கிறத மகர ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
இந்த செப்டம்பர் 2025 குறிப்பிடத்தக்க சில வலுவான கிரகநிலை மாற்றங்கள் நிகழ்கிறது. அதிலே குறிப்பாக இந்த கிரக மாற்றங்களால் பத்திர ராஜயோகோ, புதத்திய யோகோ, பஞ்ச மகா புருஷ யோகோ போன்ற மங்களகரமான ராஜயோகங்கள் உண்டாகுது. இதனால் செப்டம்பர் மாதத்தில் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாற்றங்கள் ஏற்படும். இந்த யோகங்கள் உருவாக காரணமே சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் புதன் சந்திப்பு வாய்ப்பு காணப்படுவது தான். அதே நேரம் பஞ்ச மகா புருஷ யோகத்திற்கான வாய்ப்புகளை உண்டாக்கக்கூடிய வகையில் புதன் தனது கிரகநிலையை மாற்றாரு. இதனை தவிர்த்து மேலும் பல யோகங்கள் கொண்டு வருகிறது மற்ற கிரகங்கள். குறித்த இந்த மாதத்தில் நிகழக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றங்கள் உங்களோட ராசிக்கு என்ன பலனை அளிக்கும் அப்படிங்கிறத பொது பலனில் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் விரிவாக பலனை பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாதம் சுக்கிரன், புதன், செவ்வாய் மற்றும் சூரியன் ஆகிய 4 கிரகங்கள் தங்கள் நிலையை அடுத்தடுத்து மாற்றுகிறாங்க. இந்த மாற்றங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை செப்டம்பர் மாதம் கொண்டு வர காரணமாக இருப்பதாக ஜோதிட நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஃபர்ஸ்ட் செப்டம்பர் 13ஆம் நாள் துலாம் ராசியில் செவ்வாய் குடியேறாரு. அடுத்தபடியாக செப்டம்பர் 14ஆம் நாள் சிம்ம ராசியில் சுக்கிரன் குடியேறி புதனோடு தொடர்பை உண்டாக்குறாரு. இந்த இரண்டு பலமான கிரகங்களுடைய சேர்க்கையே வலிமையான லட்சுமி நாராயண யோகத்தை உண்டாக்குது. இதனை தொடர்ந்து செப்டம்பர் 15ஆம் நாள் கன்னிராசியில சூரியன் குடியேறாரு. இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரகநிலை மாற்றங்கள் நிகழ்கிறது. இந்த செப்டம்பர் மாதம் நிகழக்கூடிய இந்த வலிமையான கிரகநிலை மாற்றங்கள் உங்கள் ராசிக்காரங்க வாழ்க்கையில மகத்தான மாற்றங்களை கொண்டு வரும் என ஜோதிட நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஃபர்ஸ்ட் பொது பலனில் என்னங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் உண்டாகக்கூடிய ராஜயோகங்கள் உங்கள் ராசிக்காரங்க ஜாதகத்தில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. இந்த மாற்றமானது உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழில் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்களை கொண்டு வர இருக்கு. பணியிடத்தில் கூட நீங்கள் நினச்ச மாதிரியே பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதிய வாய்ப்புகள் கிடைத்து உயர்வதற்கு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். பொறுப்புகள் அதிகரிக்கும், உங்கள் திறமைகளும் வெளிப்படும். இந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகும். அப்புறம் தொழில் வாழ்க்கையில் நீங்கள் ஏற்றம் காண தேவையான உதவிகள் கேட்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. தொழில் வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வர விரும்பக்கூடிய மாற்றம்லாம் உங்களுடைய விருப்பம் போல் நடப்பதோடு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச மாதிரி சில லட்சியங்களை அடைய தேவையான வழிகளை அந்த கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கும். அரசு பணிக்காக காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். பணியிட மாற்றம் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அந்த மாற்றம் ஏற்படும். இந்த மாதிரி அதிர்ஷ்ட கதவு உங்களுக்கு செப்டம்பர் மாதம் தட்டு என்பது பொது பலனில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ டீப்பாக உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு செப்டம்பர் மாத பலன்கள் முழுமையாக பார்க்கலாம் வாங்க.
மகர ராசி உத்திராட 2 3 4 பாதம், திருவோணம் அவிட்ட 1 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் மகர ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என வாழ்க்கையில் நேர்கோட்டில் பயணிக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு நீங்கள் தனித்தன்மை கொண்டவர்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் ராசிநாதன் சனி பலமாக இருக்கிறார். யோக பலனை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் பல வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனையும் சோதனையும் உங்களுக்கு மாறும். உடல் ஆரோக்கியமானது வலுப்பெறும். வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. அரசாங்க காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கும். புத்தி சாதுரியம் மெயினாக உங்களுக்கு அதிகரிக்கும். அதனாலேயே நீங்கள் வெற்றி பெறுவது யாராலையும் தடுக்க முடியாது. அதுக்கப்புறம் தொழில் ஸ்தானத்தில் இந்த மாதம் சுக்கிரன் இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் உயர்வுகள் உண்டாகும். பணியாளர்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். அனுபவபூர்வமான அறிவு கை கொடுக்கும். இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உறுதியாக பலன்கள் வந்து தொழிலில் இருக்கும். அதுக்கப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது எளிதாக பணிகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்து முடிப்பீங்க. செயல்திறன்கிறது வந்து அதிகரிக்கும். உங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடித்து பாராட்டுக்கள் பெறுவீங்க. அந்த மாதிரி பாசிட்டிவான சூழ்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமையும். ஆக மொத்தம் தொழிலையும் சரி உத்தியோகத்துலேயும் சரி இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். அதுக்கப்புறம் குடும்பஸ்தானத்தில் சனி இருப்பதால் குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது குறை சொல்லிபடியே இருப்பாங்க. அதை வந்து அவாய்ட் பண்ணுங்க. வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் சேரும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது நன்மை தரும். பிள்ளைகள் எதிர்காலம் குறித்து தேவையான பணிகள் கவனித்து செயல்படணும். பெண்கள் நீங்கள் புத்தி சாதுரியத்தோடு இருக்கணும். பயணங்கள் போது கவனமாக இருக்கணும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் உங்கள் பொருட்களை பத்திரமாக வைத்திருக்கணும். அப்போ தான் நீங்கள் நினச்ச மாதிரி நல்லது நடக்கும். இல்லைனா உங்களுக்கு கஷ்டம். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் திடீர் கோபங்கள் உண்டாகலாம். நிதானமாக இருப்பது நல்லது. புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாமல் உடனே முடிவு காண்பது நல்லது. தெளிவான சிந்தனை ஒரு பக்கம் தோன்றும். எந்த காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டிங்கன்னா வெற்றிங்கிறது உங்களுக்கு கலைத்துறையில் காண முடியும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சாமர்த்தியமாக உங்களுடைய செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. முக்கிய நபர்கள் அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள் நட்பு கிடைக்கும். அதனால் கௌரவங்கிறது அதிகரிக்கும். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தரும். புதிய நபர்களுடைய அறிமுகம் உண்டாகும். அதனால் நன்மை உங்களுக்கு உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் நீங்கும். திறமையானது வெளிப்படும். ஆசிரியர்களோடு நல்ல உறவு ஏற்படும். பெற்றோர் ஆதரவோடு இருப்பாங்க.
அதனால் அரசியலில் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, மாணவர்களுக்கும் பிரச்சனை இல்லை. ஆக மொத்தம் மகர ராசி உத்திராட 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்ட 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இப்படி தான் பலன்கள், இதற்கேற்ப நடந்துக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலன்களை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து மகர ராசிக்காரங்க பயன்பெறுங்க. உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வாருங்க. அங்கு நிரஞ்சன தேங்காய் தீபம் ஏற்றுங்க. இதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகும். அப்புறம் இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமை வந்து வளர்பிறையில் ஞாயிறு, செவ்வாய், வியாழன், தேய்பிறையில் செவ்வாய், வியாழன், வெள்ளி. அப்புறம் இந்த மாதம் சந்திராஷ்டம தினம் செப்டம்பர் 2, 3, 4. அப்புறம் அதிர்ஷ்ட தினம் வந்து செப்டம்பரில் வந்து 23, 24. இந்த மாத கிரகநிலைகளால் உங்களுக்கு என்ன முழு பலன் கிடைக்குமோ அதை ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனை தெரிஞ்சு செப்டம்பர் மாதம் இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.